அன்பர்களுக்கு வணக்கம். சித்தர் தரிசனம் என்ற காணொளியில் அஞ்ஞான இருளகற்றி மெய்ஞான சுடரேற்றி எல்லோர் உள்ளங்களிலும் ஆன்மீக ஒளிபரப்பி அவ் ஆத்மாக்களை கடைதேற செய்வதற்காக அவதரித்த மகான்களில் ஒருவரே கொல்லத்தம்மை என்கின்ற ஸ்ரீ பிரமானந்த சர்வசாட்சி அம்மா அவர்கள். அவர்களுடைய வரலாற்றைத்தான், அவர்களுடைய தரிசனத்தை தான் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். அம்மா அவர்கள் கிபி 1862ஆம் வருடம் கொல்லத்தில் உள்ள ரவிபுரத்தின் அருகிலுள்ள வானத்துங்கல் என்னும் இடத்தில் ஐயப்பன் பிள்ளை பார்வதி அம்மை எனும் பெற்றோருக்கு அருந்தவ புதல்வியாய் அவதரித்தார்கள். அம்மாவின் பிள்ளை திருநாமம் நாணியம்மை என்பதாகும். பள்ளிக்கு செல்லவில்லை, ஆனாலும் வீட்டிலிருந்தே படித்தே சமஸ்கிருதம், மலையாளம், கணிதம், வேதாந்தம் இவற்றில் புலமை பெற்றவர். நாணியம்மையாருக்கு குடும்ப வாழ்க்கையில் விருப்பம் சிறிதும் இல்லை. அவரது தந்தையார் இதை அறிந்திருந்தும் அம்மையாரை கட்டாயப்படுத்தி ஐயன் பிள்ளை என்பவருக்கு மணமுடித்து வைத்தார். இல்லற பயனாய் ஒரு குழந்தை பிறந்து இளமையிலேயே அந்த குழந்தை இறந்தது. குழந்தை இறந்த சில நாட்களில் கணவரும் இறந்தார். மணமாகி 2 ஆண்டுகளில் மணவாழ்வு இல்லாமற் போனதால் யாவற்றையும் துறந்து தீவிர ஆன்ம சாதனையை மேற்கொண்டார். ஒரு நாள் தியானத்தில் இருக்கும்போது ஒரு காட்சி தென்பட்டது. அக்காட்சி உணர்த்தியபடி வீட்டிலிருந்த ஓர் உறவினரை துணைக்கு அழைத்து கொண்டு கன்னியாகுமரிக்கு அருகிலுள்ள மருந்துவாழ் மலைக்கு சென்றார். அடிவாரத்தை அடைந்தவுடன் தேவகாமயமான யோகி ஒருவர் நாணியம்மையை வரவேற்று மலை மீது அழைத்துச் சென்று ஆத்மோபதேசம் கொடுத்தார். அம்மாவுக்கு ஆத்ம உபதேசம் கொடுத்த குருநாதர் ஹரித்துவாரிலிருந்து வந்தவர். அதன் பிறகு பின்னாளில் அக்குருநாதரை கண்டு வணங்குவதற்காக அம்மா 3 முறை ஹரித்துவார் சென்று வந்தார்கள். உபதேசம் பெற்ற பின் சில காலம் மருந்து வாழ் மலையில் தவம் செய்தார்கள். பிரம்ம ஞானத்தில் அம்மாவின் நிலையை அடைவதற்கு எவரும் அக்காலத்தில் இல்லை என்பது சட்டம்பி சுவாமிகளின் கருத்து. சட்டம்பி சுவாமியையும் ஸ்ரீ நாராயண குருவையும் தைக்காடு ஐயா சுவாமிகள் மருந்துவாழ் மலைக்கு அனுப்பிய போது அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்தது நாணி அம்மையே ஆகும்.
தைக்காடு ஐயா சுவாமிகளின் தமது சமாதி நிலை நெருங்குவதை அறிந்து நாணியம்மை தம் வீட்டிற்கு வர எண்ணினார்கள். அக்குறிப்பினை உணர்ந்த அம்மா அவர்கள் கொல்லத்திலிருந்து படகு மூலம் திருவனந்தபுரம் வந்தார்கள். அங்கு குதிரை வண்டி ஒன்றை அமர்த்தி தைக்காடு ஐயா சுவாமி வீட்டிற்கு போக வேண்டும் என்றார்கள். வண்டி ஓட்டிக்கு சுவாமிகளை தெரியவில்லை, வீடு தெரியாது என்றான். அம்மாவோ வண்டியில் அமர்ந்து கொண்டு வண்டிக்காரனிடம், நீ வண்டியை தைக்காடு ஓட்டு, குதிரை எங்கு நிற்கிறதோ நான் அங்கு இறங்கிக் கொள்கிறேன் என்றார். குதிரை சரியாக ஐயா சுவாமிகளின் வீட்டின் முன் நின்றது. ஐயா சுவாமிகள் நாணி அம்மையிடம் தமது சிஷ்யை குஞ்சம்மாவை ஒப்படைத்தார். சுவாமிகளின் சமாதி வைபவம் முடிந்ததும் குஞ்சம்மையை அழைத்துச் சென்று நாணியம்மை அவரை தவம் செய்ய சொன்னார். 7 ஆண்டுகள் தவம் செய்த சுயபிரகாச யோகினி அம்மா எனும் சந்நியாச பெயர் பெற்றார். இவரே பின்னாளில் குளத்தூரில் ஸ்ரீ சுயம் பிரகாச ஆசிரமத்தை தோற்றுவித்தவர். ஒரு நாள் நாணியம்மை ஆசிரமத்தில் உணவு வேலையின் போது எதிர்பாராமல் சில சாதுக்கள் வந்துவிட்டனர். இருக்கும் உணவு அனைவருக்கும் காணாதே என்று சுயம்பிரகாச யோகினி அம்மா தயங்கினார். சிஷ்யின் தயக்கத்தை உணர்ந்த நாணியம்மா ஒரு கரண்டி எடுத்துக்கொண்டு சமையல் அறையில் இருந்த உணவு பாண்டங்களை ஒரு கிளறு கிளறிவிட்டு இப்போது பரிமாறு என்றார்கள். என்ன அதிசயம்! எல்லோரும் உண்ட பின்பும் உணவு மீதம் இருந்தது. ஓர் ஆன்மீக பந்தயத்தில் அம்மா சொன்னதே சரியாக இருந்தது. அப்போது மருந்துவாழ் மலையில் இருந்த 3 அடி உயரம் இருந்த ஒரு யோகி அம்மாவை பற்றி சர்வசாட்சி சர்வசூட்சமம் என்று கூறினார். அன்றிலிருந்தே அம்மாவிற்கு சர்வ சாட்சியம்மா என்னும் பெயர் நிலை பெற்றது. மண்டைக்காடு பகவதி கோயிலில் அம்மா அவர்கள் ஸ்ரீ சக்கர பூஜை நடத்தினார்கள். அதன் பிறகு அக்கோயிலின் சைத்தன்யம் மிகவும் வளர்ந்தது. எதிர்காலத்தில் நிகழப்போவதை துல்லியமாக கணிப்பதில் அம்மா வல்லவராக இருந்தார். ஆன்மீகத்தின் அனைத்து நிலைகளிலும் சித்தி பெற்றிருந்த அம்மா தமது சமாதி காலம் நெருங்குவதை உணர்ந்தார்கள். தமது சிஷ்யையை சுயம்பிரகாச யோகினி அம்மாவை அழைத்து சீடர்களை வழிநடத்தும் பொறுப்பு உன்னுடையது என்று கூறினார்கள். அம்மா தமது இறுதி பலன்களின் பத்மநாபபுரத்திலேயே இருந்தார்கள். அம்மாவின் கட்டளைப்படி சமாதிக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடந்தது. அம்மா குறிப்பிட்ட நாள் நேரத்தில் கிபி 1913ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மார்கழி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் பரிபூரணமானார்கள். அம்மாவின் அருளை பெற வேண்டுமெனில் கன்னியாகுமரி திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் தக்கலை சந்திப்புக்கு கிழக்கே 2 கிலோமீட்டரில் பத்மநாபபுரம் உள்ளது. பத்மநாபபுரம் அரண்மனை வடக்கு ரத வீதியும் கிழக்கு ரத வீதியும் சந்திக்கும் இடத்திலிருந்து வடக்கே செல்லும் வடக்கு தெருவில் சுயம்பிரகாச ஆசிரமம் உள்ளது. ஆசிரமத்துள் நுழைந்ததும் இடது தென்புறத்தில் அம்மாவின் சமாதி பீடம் உள்ளது. கருவறையுள் சிறிய மேடையில் திருவடி பிரதிட்டை கிழக்கு பார்த்த சன்னதி. ஓம் நம சிவாய. நன்றி.